ம் ஆ ஆட்டோ மச்சில அழகத் மச்சில அழகத் அச்சா ஆத்தோ. பாவம் என் பிள்ளை, அதுக்கு உலகமே தெரியாது. வாங்கோ வாங்க.
விருதாச்சலம் தான் இந்த ஊர்ல இருக்கேன்.
ஹாய். ஒரே வண்டி சத்தம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னாக்கா ஒரே இறைச்சலா இருந்ததுனால சரி லைவையாவது போட்டுட்டு மீன் வாங்க போலாம் அப்படின்ட்டு. அவங்க சண்டே கூட அந்த அக்கா வரல, சரி இன்னைக்காவது வந்திருக்காங்களான்னு போய் பார்ப்போம். அந்த அக்கா ஒரு சில நேரத்துல இப்படிதான் அநியாயம் பண்ணுவாங்க. நிறைய வேலை இருக்கு. கடத்தெருவுக்கு வேற போகணும். லைவை முடிச்சுட்டு கடத்தெருவுக்கு போகணும், பாத்திரம் தேய்க்கணும், நிறைய வேலை இருக்குங்க. கடைன்னா ரொம்ப வேலை அதிகமா இருக்கும். இன்னைக்கு பதினோரு மணிக்கே லைவை போட்டாச்சு. ஆ
எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது ஏற்கனவே இருக்கிற காவா, அதனால அதை உடைச்சு ஆழப்படுத்தி ஆழப்படுத்தி.
டெட்டால் லைவ் எத்தனை, ரெண்டு பேர் இருக்கீங்களா? நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் நிறைய நடக்கும். ஆமா.
ஆறு பேர் Live வந்திருக்கீங்க. Live வந்திருக்கவங்கலாம் ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஹாய். வந்ததுக்கான மீன்காரங்க வந்ததுக்கான அறிகுறியே இல்லை. அந்த அக்கா ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. வந்திருக்காங்க வந்திருக்காங்க. என்ன மீன் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். மீன் மீன் நிறைய மீன் இருக்கு.
அவங்களுக்கு அந்த பக்கம் தெரியுமில எல்லாத்துக்குமே ஆத்தாங்கரைக்கு.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை வந்தாக்கா ஆளே.